ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக ஜோதிட ஜோதிட ஞானி திரு மனோகரன் ஐயாவை சந்திக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்கலாமா ஐயா சொல்லுவாங்க.
தனுசு ராசி இந்த ஆண்டு பயணம் மேற்கொள்ள போகிறாங்க, சொத்து சுகம் வாங்க போகிறாங்க.
ம் சரி
பாட்டன் சொத்து தகப்பனார் சொத்து கை கொடுக்காது. கிராமத்தில் விற்றுட்டு சிட்டி பக்கம் போயிடுவாங்க. சிட்டி பிள்ளைங்க கல்வி அறிவுக்காக, பிள்ளை படிப்புக்காக சிட்டி பக்கம் போயிடுவாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு மனைவியால் சுகம் உண்டு, சௌரியம் உண்டு. தனுசுங்கிறது உபயராசி. உபயராசிக்கு ஏழாம் பாதகாதிபதி. மனைவி வகையில் பாதகம் பண்ணுமா? பண்ணாது. வாயால் பேசுகிறவங்களுக்கு நல்ல வெற்றி உண்டு. வாயால் பேசுகிறாங்கனாக்கா அந்த வாத்தியார், வக்கீல், வியாபாரி இவங்க நல்ல கொள்ள லாபம் சம்பாதிப்பாங்க.
சரி, மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவங்க.
ஆ வியாபாரி எல்லாம் பக்காவாக இருக்கும்.
ம் ம்
தனுசு ராசிக்காரங்களுக்கு ரெண்டு டாக்குமெண்ட்டு நல்ல சிட்டி பக்கம் அமைய வாய்ப்பு உண்டுங்க.
ம்
இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நாலாம் படம் அப்படின்னு பார்க்கலாம் வீட்டை புதுப்பிக்க வாய்ப்பு உண்டு. தனுசு தனுசு குரு வீடு.
குரு வீடு.
ஆமாம், தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம்க்கா எவ்வளோ கடை வாங்கினாலும் வெற்றி கிடைக்கும். கடை வாங்கலாம், பேங்க் லோன்லாம் கிடைக்கும், தடைப்பட்ட பேங்க் லோன்லாம் கிடைக்கும்.
ம்
தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அம்மன் வழிபாடு சால சிறந்தது.
சரி.
தனுசு ராசி அப்படின்னு பார்க்கணுக்கா சொத்து ரெண்டு சொத்து வாங்க வாய்ப்பு உண்டு.
சரிங்க ஐயா.
தனுசு ராசிக்காரங்களுக்கு தகப்பனார் சொத்து குலப்படி இருக்கும், அதை விற்றுட்டு புது சொத்து வாங்கலாம்.
சரி.
தனுசு ராசிக்காரங்களாம் பார்க்கணாக்கா கிராமத்தில் உள்ள சொத்தை விற்றுட்டு சிட்டி பக்கம் வாங்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்கணுனாக்கா தொழில் பார்க்கணும் கை கொடுக்கும், தொழில் நல்ல வருமானத்தை கூட்டும்.
சரிங்க.
தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்க்கணும் காதல் விவகாரத்தில் கவனம் தேவை. தோல்வி, காதலில் கழகம் எல்லாம் வரும்.
ஆ, இந்த ஆண்டு கவனமாக இருக்கணும்.
ஆமாம், சில இந்த இளைஞர்கள்லாம் காதல் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் நிப்பாட்டிக்கணும்.
ஆமாம். ஓ
தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்கணுக்கா பிள்ளையார் நல்லா பேசுவார்.
சரி.
புத்திரா தோசை ஒழியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்த தோசை ஒழியும்.
புத்திர தோஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த
ஆமாம், குழந்தை பிறக்கும்.
ரைட்.
தனுசு ராசிக்காரங்களுக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடும். படித்த பொண்ணு, மனைவி வேலைக்கு போகக்கூடிய பொண்ணு, ஏதோ ஒரு சம்பாத்தம் செய்யக்கூடிய பொண்ணு வந்து மாட்டும் மனைவி.
சரிங்கய்யா.
தனுசு ராசிக்காரங்கள் பார்க்கணும்னாக்கா இருபத்தஞ்சாம் ஆண்டு வெளிநாட்டு பயணத்துக்கு அதிகாரம் உண்டு.
ஓ,
அலைச்சல் அதிகம் கொடுக்கும். அலைச்சலால் காசு உண்டு.
அலைஞ்ச அலைஞ்சாலும் பிரயோஜனம் உண்டு.
வெட்டி பயணம் கிடையாது, வெட்டி பயணம் கிடையாது. ஆ அலைச்சலால் காசு உண்டு, சுத்தினாலும் காசு உண்டு, அந்த அளவுக்கு காமிக்குது. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும் சிவன் ஸ்தலம் அடிக்கடி போக வாய்ப்பு உண்டு. இந்த திருவண்ணாமலை, சிவன் கோயில் இதெல்லாம் போக வாய்ப்பு உண்டு.
ஓ. ம் ம்
தனுசு ராசிக்காரங்க மனைவிக்கு கையில் காசு வத்தாது. மனைவிக்கு பீடைகள்லாம் ஒழியும், சீக்கு பிடி வியாதி எல்லாம் ஒழியும்.
சரிங்க.
பார்க்கணும்னா மனைவியின் ஐடியா கேட்கலாம். ஏன்னா உபயராசிக்கு ஏழாம் பாதகாதிபதி தனுசுங்கிறது உபய உபயம். அது ஏழாம் பாதகாதிபதி, மனைவி தொல்லை வராது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
சரிங்க.
நேக்கா சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு.
ஓ
கமிஷன், தரகு, வியாபாரம், எழுத்து, ரீசார்ஜு இதெல்லாம் ஆஃபீஸில் வேலை பார்க்க அதிகாரம் உண்டு.
சரிங்க.
உங்களுக்கு சீக்கு வந்தால் மெடிக்கலே மாத்திரை வாங்கி போட்டலாம், டாக்டர் போகணும் அவசியம் கிடையாது.
டாக்டர்கிட்டே போ.
சீக்கு வர வாய்ப்பு இல்லை.
சரி.
தனுசு ராசிக்காரங்களுக்கு சகோதரர்களால் பார்க்குற வெற்றி உண்டு. தனுசு ராசிக்காரர்கள் நம்ம அவங்க வேலையை வந்து கீழே வேலை பார்க்குறாள்கிட்ட ஒப்படைக்கலாம், நம்பி ஒப்படைக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அற்புதமான பலன் கொடுக்குமே தவிர ஒன்றும் பாதிப்பு கிடையாது. கண்டம் கண்டெல்லாம் வர வாய்ப்பு இல்லை.
கண்டங்கள் கிடையாது.
ஆ வர வாய்ப்பு இல்லை. அற்புதமான காலகட்டம் ஓடுது, அருமையான காலகட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. கொடிக்கட்டிக்கு பறக்க வாய்ப்பு உண்டு.
வெளிநாட்டு பயணம் எப்படி இருக்கு?
ஆமாம்,
எப்படி இருக்கு இந்த ஆண்டு?
வெளிநாட்டு பயணம் ரெண்டு நாட்டுக்கு போக வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போகிறவங்க ரெண்டு நாடு, அதாவது பணக்கார நாடு, நல்ல ஃபேமஸான நாடு, அமெரிக்கா, லண்டன், இந்த மாதிரி நாடெல்லாம் போக வாய்ப்பு உண்டு.
வேலை வாய்ப்பு தேடி போகிறாங்களா, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா?
வேலை கை கொடுக்கும்.
சரி.
இப்போ வெளிநாடு போகிறவங்க தனுசு ராசிக்காரங்க வேலை கிடைக்கும்.
ம்.
அங்கே வேலை இல்லாதவங்க வேலை கை கொடுக்கும், விடமாட்டான்.
கை கொடுக்கும்.
அதாவது மேலே மேலதிகாரி பார்க்கணும்னா சம்பளம் தானே தனுசு ராசிக்காரங்க சம்பளம் தானே மேலதிகாரி, எம்டி, மேனேஜர் இவங்களாம் விடமாட்டாப்புல.
சரிங்கய்யா.
ஊருக்கு வர வாய்ப்பு கெஞ்சி கேட்கணும், அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டு.
இப்போ சுயதொழில் செய்வோர் பிஸ்னஸ் எப்படி இருக்கு?
ஆ ஆ பிஸ்னஸ் அமைதியாக அடக்கமாக லாபகரமாக ஓடும். பேங்கு கடன் இல்லை மற்றவங்க கடன் வாங்கி போட்டு வியாபாரத்தை விருத்தி அம்சம் பண்ணலாம்.
அதான்.
கடன் நம்மள்ட்ட கடன் வாங்கிட்டு போனவங்க கூட திருப்பி ஒன்றா கடன் கொடுப்பான்,
சரிங்க. இப்போ நம்ம கடன் கொடுத்தவர்கள் நம்மளுக்கு திருப்பி கொடுத்துருவாங்களான்னு வந்துடும், சூழ்நிலை ஏற்படுத்திடும்.
திருப்பி பணம் வந்துடும். ஆமாம், அந்த சூழ்நிலை வெற்றிகரமாக ஏற்படும், பயப்பட அவசியம் இல்லை. புத்தர சாணத்தில் பொறுத்த குழப்பங்கள் ஏற்பட முடிஞ்சு போச்சு. தனுசு ராசிக்காரங்க அற்புதமான காலகட்டமே தவிர ஒன்றும் பாதிப்பு வேலை கிடையாது.
அங்கே உடல்நிலை எப்படி இருக்கு?
ஆ சீக்கு புண்ணி வியாதி பயப்பட வேண்டிய அவசியம், டாக்டர் போடும் அவசியம் கிடையாது. இப்போ சீக்கு வந்தால் டாக்டர் போடும், வைத்தியம் டாக்டர் போடும்.
சரி. ம்.
சும்மா சாதாரண மெடிக்கலை ஒரு மாத்திரை போட்டால் சரியாப்படும். வியாதியை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆ வாகனம் ஓகே, ரெண்டு வாகனம் வந்து நிற்கும்.
வண்டி வாகனங்கள் வாங்குற வாய்ப்பு இருக்கா? சரி, வாங்கலாமா? புது வாகனம் வாங்கலாமா?
ஆமாம், நிச்சயம் வாங்கலாம்.
ம்.
ரெண்டு இடம் வாங்கலாம், ரெண்டு சொத்து வாங்கலாம். சிட்டி பக்கம் வாழ வாழறதுக்கு வாய்ப்பு உண்டு.
அது அது சொத்தாகவும் இருக்கலாம், வாகனமாகவும் இருக்கலாம்.
ஆ சொத்து வாகனம் எல்லாம் நல்லா இருக்கும்.
ம்.
ஆமாம், உண்டு உண்டு உண்டு.
வாகனம் அதிர்ஷ்டம் உண்டு.
வாகனத்தால் நட்டம் கிடையாது.
சரிங்கய்யா. லாட்ரியில் அதிர்ஷ்டம் உண்டாயா?
லாட்ரி லாட்ரி அப்படின்னு பார்க்கலாம், அது அதிர்ஷ்டம் உண்டு. அம்பாளுக்கு உண்டு லாட்ரி வாங்க.
ஓ, மகாலட்சுமி
அம்பாள் அம்பாள் மகாலட்சுமி, காளி, மாமாரி, மாக்காத்தாயி, மகாலட்சுமி, ஏதோ ஒரு அம்பாளுக்கு கும்பிட்டு வெள்ளிக்கிழமை வாங்க லாட்ரி சீட்டை. வெள்ளிக்கிழமை பிரைஸ் விழுற மாதிரி.
ப்ரைஸ் விழுவோம்.
ஆமாம், அவ்வளோ இருந்தாலும் பார்க்க போனாக்கா வந்து வெள்ளிக்கிழமை வந்து குருவுக்கு பதினொன்றாம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா வந்து சுக்கிரன் துலா, அவர் கை கொடுப்பார்.
தாய் தந்தைக்கு எப்படியா இருக்கு இந்த ஆண்டு?
ஈற்ற தாய்க்கு உடல் பிடி இருக்கும், ஒன்றும் பயம் இல்லை.
உடற்படி.
தந்தை தந்தையால் செல்வாக்கு உண்டு. தந்தை துணிஞ்சு நின்று எல்லா வேலையும் பார்ப்பார். என்னத்த வயசான ஆளாக இருந்தாலும் சரிங்க, தனுசு ராசி சின்ன பிள்ளைகளும் சரிங்க, பெரிய ஆளாக இருந்தாலும் சரிங்க, தந்தை தந்தையால் மன தைரியம் உண்டு.
சரி சரி.
ஆமாம், எல்லாம் செய்வார் தந்தை.
சகோதர ஸ்தானம் எப்படியா இருக்கு?
சகோதர சாணத்தால் லாபம் உண்டு.
லாபம் உண்டு.
சகோதர சாணத்துக்கு நிறைய காசு வரும். சகோதர சாணத்துக்கு கல்யாணம் ஆகலாம், கல்யாணம் ஆகும், திருமணம் கை கொடுக்கும்.
ஓ,
சகோதரி சகோதரன் இதுக்கெல்லாம் கை கொடுக்க, இதெல்லாம் வந்து சுப செலவு, திருமண வாழ்க்கை அமையும்.
சகோதரர்கள்லாம் வீடு வாசல் கட்டுவாங்க, அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டு.
இது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு
ஆ வந்த பையன் அந்த பொண்ணு தன்னால் தேடி நாடி வரும். இந்த டிசம்பருக்குள்ளே ஆணுக்கு இருந்தாலும் சரி பெண்ணுக்கு இருந்தாலும் சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் முடியறதுக்குள்ளே கல்யாணம் கைகூடும்.
பெண்ணுக்கும் ஆணுக்கும் ம் கை கூடும்.
நல்ல மனைவி வரும்.
ம்
தனுசு ராசிக்கு மனைவி பக்கம் பார்க்கணும், உபயோக உபயோகத்துக்கு ஏழாம் மாதிரி பாதகாதின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அருமையான மனைவி, நமக்கு ஏதோ சம்பாதிச்சு போடக்கூடிய மனைவி, நமக்கு ஐடியா சொல்லக்கூடிய மனைவி வந்து மாட்டோம்.
சரிங்க ஐயா.
ஆமாம்,
பொருளாதார நிலைமை வந்து ஓரளவு சீரடைஞ்சிரும்.
பக்காவாக இருக்கான். ஒவ்வொரு வார்த்தையும் வெற்றி வார்த்தை கிடையாது, ஒவ்வொரு வார்த்தையும் அவருக்கு காசு தான்.
காசு தான்.
வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு காசு குமியும்.
பணப்புழக்கம் அதிகமாக இருக்குன்றீங்க.
பக்காவாக இருக்கும். பிள்ளையாருக்கு போடணும் தனுசு ராசிக்காரங்க.
அதான் இப்போ கேட்கணும்னு நினச்சேன்.
ஆ சிறந்த பரிகாரம் பிள்ளையாருக்கு கும்பிட சொல்லுங்கள்.
சிறந்த பரிகாரம் எந்த கோயிலுக்கு போகலாம்?
சிவன் சொன்னா அந்த கொல்லிமலை, திருவண்ணாமலை, ஆமாம் போக வாய்ப்பு உண்டு.
திருவண்ணாமலை. ம் பஞ்சபூத ஸ்தலங்கள்.
பட்டப்பட்ட சாமி கும்பிட வாய்ப்பு உண்டு.
சரிங்க.
சதுரகிரி இந்த மாதிரி இடத்துக்குலாம் போக வாய்ப்பு உண்டு.
சரி. மலைப்பகுதிகளுக்கு வெள்ளிய வெள்ளியங்கிரி.
ஆ போக வாய்ப்பு உண்டு. சிவ சிவபக்தரெல்லாம் மாறுவாங்க, அது சந்தேகமே இல்லை.
சரி. சிவபக்தராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மாற வாய்ப்பு உண்டு. என்ன உடம்பு ஹீட்டாக இருக்கும், அதை பற்றி பயம் இல்லை.
ஆ ச சட்ட சிக்கல் எதாவது ஏற்படுமா அந்த ஆண்டு?
வழக்கால் வெற்றி உண்டு, சிக்கலுக்கு வேலை கிடையாது.
சிக்க வெற்றி உண்டு.
எதிரி வந்து தன் பக்கம் வந்து என்னால் கேஸ் நடத்த முடியல அப்படின்னு சரணடைவான். வழக்கால் வெற்றி உண்டு, வெற்றி உண்டு.
வழக்கால் வெற்றி உண்டு.
காதல் வாரம் கூடாது. தனுசு ராசிக்காரங்க அத்தனை பேர் சின்ன பிள்ளைங்கள்லாம் காதல் பண்ணதில்ல, அது ஃபெயிலியர் தான்.
ம் இந்த ஆண்டு வேண்டாம்.
இந்த ஆண்டு வேண்டாம்.
ம் சரி.
ஆமாம், சொ ஆ ரெண்டு சொத்து வாங்கி போடலாம், வீட்டையும் கலப்பலாம்.
வீடு வீடு எழுப்பலாமா? புதிய மனை போடலாமா? வீட்டையும் கிளப்பலாம்.
ஆமாம், ரெண்டு சொத்துக்கு அதிகாரம் உண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு.
ம் சரிங்க.
ஆமாம்,
குழந்தைகளை விட்டாச்சு.
புத்திரசானம் வலுப்பெறும், ஒன்றும் பயம் இல்லை. புத்தர் தோசை விலகும்.
ஆ சிறிய குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் எப்படி?
படிக்கக்கூடியவங்க பார்த்தோம்னா கல்வி வல்லமை கிடைக்கும்.
சரி.
படிக்கக்கூடிய கல்வி பிள்ளை பிள்ளைகளுக்கு சம்பாதிக்கக்கூடிய தொழிற்கல்வி கிடைக்கும்.
ம் தொழில் கல்வியும் கிடைக்கும்.
ஆமாம், அவன் படித்தானா வேலைக்கு போனானா அந்த மாதிரி கிடைக்கும்
ம் படிச்சுட்டு வேலை தர இளைஞர்களுக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். படித்து வேலை இல்லாத பிள்ளைங்கள்லாம் அவன் வேலைக்கு போக ஆரம்பிச்சிடாப்புல.
இந்தியாவிலே இந்தியாவிலே ம்
ஏன்னா ரைட் சைடு வீட்டில் கொஞ்சம் குழப்பம் வரும், அவங்க கொஞ்சம் அனுசரித்து போகணும்.
அதாவது அவங்க வீட்டுக்கு ரைட் சைடில் அவங்கள அனு ஆ
ரைட் சைடு மேற்கு பார்த்த வீடுனா ரைட் சைடு பார்க்கணும்னாக்கா வந்து குழப்பம் வரும் அவங்களுக்குள்ள. அவங்க நம்ம இந்த கலகம் நமக்கும் வர வாய்ப்பு உண்டு.
ம்
அது இல்லாமல் பார்த்துக்கணும். அதெல்லாம் சமாளிப்பாப்புல.
சரிங்க ஐயா. இது வரைக்கும் எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்குங்கய்யா, மீண்டும் ஆ இந்த ஒரு வருஷத்தில் உணரலாம்.
ஆ ஆமாம் ஆமாம், அனுபவத்தில் உணரலாம் இந்த ஒரு வருஷத்தில். ஆமாம்
நேயர்கள் சந்தேகங்கள் இருந்தால் ஐயாவோட நம்பரை நாங்கள் கீழே கொடுப்போம். நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம் சந்தேகங்கள் இருந்தால்.
ஆமாம்,
இது வரைக்கும் இந்த தனுசு ராசியை பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னீங்கய்யா.
ம்
எங்கள் சேனலுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆமாம் ஆமாம், சரிங்க.
மீண்டும் அடுத்த ஒரு ராசியில் சந்திப்போம் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.